இது ராமிக்கு வால் பிடிக்கிற இருந்த சும்மா இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? அங்கே போய் அதுக்குள்ள நிற்கிறதும் இக்கல போய் நிற்கிறதும் இப்போ LTT அவையிலோட நிற்கிறதும் ஆயிருக்கு. நாங்கள் அங்கேயே அப்போ இருக்க எத்தனையோ உதவி செய்ய நாங்கள் எல்லாருக்கும் நாட்டை என்னட்டா நான் அப்படி இப்படி காட்டி தான் செய்வேன். ஒரு மாதம் தந்து பார்க்கட்டும், தருவாங்க. நான் ரணில நேரத்தானே கேட்பேன். நீ தந்திரண்டா உமக்கு இப்படி என்று நமக்கு தான் போட்டு சொல்லும். என்ன கேட்க போறோம்?
அப்ப நாளைக்கு என்ன உங்களோட உதவி திட்டங்கள் இருக்க போது ஐயா? நாளைக்கு
உதவி திட்டம் அது சக்கை போடு போடும். இப்படியா சொல்லுங்க. அந்த கணக்கு எடுக்காது என்று சொல்லுங்க. நீங்க வீணா வாயில ராமிச்சா வேண்டி சொல்லி விடுங்க.
நீங்கள் வந்து யாழ் மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவி வந்து இன்னும் செய்யணும். இதெல்லாம் நீங்க கணக்கெடுக்க சரி, எவ்வளவு கொடுப்பீங்க?
அது இவ்வளவு கொடுப்பேன்,
என்ன ஒரு மதியண்டு இல்லை, ஒரு எவ்வளவு ஐயா வந்து நாளைக்கு வார
வெறும் அது இல்லை. நான் கலைக்கு மட்டும் கொடுப்பேன். நான் கலைக்க மாட்டேன், கொடுத்து கலைக்க மாட்டேன்.
சீமான் ஐயா சந்திக்க போவீங்களா?
சீமான் ஐயா அவன் கொடுவேன். சீமான் ஐயா என்னது சீமான் ஐயா பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை, ஒரு ஓட்டுமே இல்லை, ஒன்றுமே. சும்மா அவர் சும்மா அதை இப்போ நான் பிரபாகரன் தான் சாப்பிட்டானாண்டுவார். நேற்று ராத்திரி முன்ன அங்கே கேட்க அவர்கிட்ட விட்டான்னு சாப்பாடாண்டுவார். அப்படி எல்லாம் நடக்குது, நடக்கட்டும் பார்ப்போம். அதற்கெல்லாம் நீங்கள் என்ன மாதிரி நான் என்ன அப்படி ஒரு நாடு ஒன்று கிடைச்சேன்டா நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ண. நான் தனி நாடு கேட்கல, ஒரு பாதி தாங்கோ ஒரு இது அவ்வளோதான். எல்லாருக்கும் கஷ்டப்படுறாக்களுக்கு தான் பண்ணி கொடுக்குறானே வரைக்கும் சண்டை பிடிங்க கொண்டு பண்ணி கொடுக்கல. எனக்கு எத்தனையோ பில்லியன்ஸ் ருபீஸ், பில்லியன் டாலர்ஸ் இங்கே வரும். எத்தனையோ இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களான்னு புரிஞ்சு நான் ஒருத்தட்டையும் இப்போ காசு கொண்டு இல்லை தானே, எல்லாமே இந்த ஓன் மணி தானே. நான் என்ன களவெடுத்தா கொண்டாரேன், எல்லாம் டேக்ஸ் பே பண்ணாதான். அங்கே சுவிட்சர்லாண்ட்லேயும் தரி, இங்கேயும் தரி. இப்போ எந்த பிள்ளைகள் கூட 3 பிள்ளைகள் இருக்கு. ஒரு சனிலோ மருமானம் இருக்கிறோம். இந்த மால் மூத்தலம் 4 பேரும் ஒவ்வொரு மாதத்துக்கு குறைஞ்சது 3 கோடியிலேருந்து 4 கோடி ரூபா மட்டும் மிச்சம் பிடிப்பேன். அதுக்கு அந்த போண்டாமணி மோசம் போச்சுல. அவன் இந்த பிள்ளைக்கெல்லாம் நான் 1 லட்சம் ரூபா கொடுத்தேன். 1,05,000 ரூபா இந்தியா காசு கொடுத்தேன்.
இந்தியா காசு கொடுத்தேன்.
ஓ, இங்கே டெய்லி வர ப்ராஃபிட்டோ அது எல்லாம் எனக்கு காணாதான் இது செய்கிறதுக்கு விளங்கிச்சோ. எந்த சொந்த காசுகள் இருக்குது, FD fix டிபாசிட்டில் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நான் எல்லாம் அதுக்குன்னு டேக்ஸ் கட்டுறேன் தானே. நான் இப்போ எந்த 1 கோடி ரூபா கட்டுறேனே நான்.
உறவுகளே வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் நல்லூர் டிசிடிக்கு தான் வந்தாங்க. நாளைக்கு வந்து இவருடைய வாமதேவ ஐயா வந்து நாளைய தன்னுடைய மகள் பர்த்டேக்காக வந்து நிறைய உதவிகள் செய்ய போறேன். அதைத்தான் அவரோட வந்து இன்றைக்கு வந்து அவரோட கதைக்க போறோம். ஐயா என்னென்ன உதவி செய்ய போறீங்கன்னு சொல்லி அவரோட கதைக்க போறோம். இங்க பாருங்க, நிறைய பொருட்கள் எல்லாம் வந்து இருக்கு நாளைக்கு உதவி செய்யறதுக்காக. இந்த மாவல், சின்ன பிள்ளைகளுக்கான புத்தகங்கள் இன்னும் நிறைய இருக்கு. இப்போ அது என்ன மாதிரின்னு சொல்லி இப்போ நாளைக்கு தான் நடக்க போகுது. 7ஆம் தேதி, இன்றைக்கு வந்து 6ஆம் தேதி. இன்றைக்கு வந்து இந்த காணொலியை வந்து முற்பதிவு செய்யறோம். வந்து என்னென்ன உதவி செய்ய போறேன்னு சொல்லி வாங்க ஐயாவோட நேர்காணல் செய்வோம். என்ன மாதிரி ஐயா என்னென்ன உதவி செய்ய போறான்னு சொல்லி கேட்போம். வாங்க, என்னுடைய சேனல் Nishanthan View சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க இந்த காணொலியை.
என்ன கேட்க போறீங்க?
அப்ப நாளைக்கு என்ன உங்களோட உதவி திட்டங்கள் இருக்க போகுது ஐயா? நாளைக்கு
உதவி திட்டம் அது சக்க போடு போடும் எல்லாம் எல்லாம்
ஆடலும் பாடல் நிகழ்ச்சியில இருக்கு.
எல்லாம்
இருக்கு. ஆட்டலும் ஆடலும் இருக்கு, பாடலும் இருக்கு. நாளையில பெரிய ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஓப்பன் பண்றதுக்காக போறோம் நாளைக்கு. விளங்கிச்சா?
ஆமா.
நாளைக்கு அதாவது அதுவும் 3 மில்லியன் ருபீஸ் கூட முடியும், 6-7 மில்லியன் ருபீஸ் முடியும். அந்த அந்த ஆர்மி அவையெல்லாம் செய்யணும் எனக்கு. இலங்கை இராணுவம் பலாலியில் ஒரு கிராமத்துக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் கொடுத்து கொண்டு லைப்ரரி, மேத்ஸ் கிளாஸஸ் எல்லாம் எல்லாம் உள்ளதுகளை போட்டிருந்தாங்க.
அது என்ன ஐயா?
முழு இதுவும் இருக்கு. ஒரு கிராமமே அந்த அதுக்கு இதெல்லாம் சொன்னால் நான் முழு ஃபண்ட் பண்ணுறேன் 3 மில்லியன்
உங்களோட கொமெண்ட் தானே இப்ப என்ன யாழ்ப்பாணத்தை வாங்குவோன்ற கொமெண்ட் தானே இப்ப ஓடிக்கொண்டு ட்ரெண்டிங் இருக்கு.
ரன்னிங்ல போய் கொண்டிருக்கு.
அதை பற்றி என்ன சொல்றீங்க ஐயா? அது
கரெக்டான இப்போ பிரசிடென்ட் இங்கே வருவார் நினைக்கிறேன். நேற்று இந்த கவிகரன் கவி கருணாயக்கா அவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் இந்த தண்ணீர் இருந்ததில் அவர் நேற்று அடித்து கேட்டு வருவினம் என்ன பிரசிடென்ட் இங்கே வருவார்.
எப்ப பெரிய பேர் என்ன மாதிரி?
அதிகமாக எண்ட் ஆஃப் this month வருவார். நான் அதுக்காக நான் இப்போ இந்தியா போயிட்டு திருப்பி அங்கெல்லாம் நிறைய செய்யிருக்கு இந்தியாவிலே. அதுக்கப்புறம் மலேசியா போகிறோம். மலேசியாவில் கூட ஒரு ஒரு அனாதை இல்லம் இருந்து இருக்கான். அந்த அந்த இல்லத்துக்கு கூட ஹெல்ப் பண்ணணும்ன்ற ஒரு ஆசை இருக்குது எனக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய இடம், நல்ல ஒரு அளவுக்கு காசு எல்லாம் இருக்கிற இடத்துல கூட இப்படி ஒரு இருக்கிறன்றதை கஷ்டமாக இருக்குன்றாலும் நான் போய் அதையும் செய்யத்தான் இருக்கிறேன்.
தமிழர்கள் இருக்கிற முகாம், தமிழர் வாழ்கிற முகாமில் என்ன செய்யற பிளான் ஐயா?
ஓ அது 220 ஃபேமிலி இருக்காம் மேட்டுப்பாளையம் என்ற இடத்துல கோயம்புத்தூரில். அப்போ அந்த அந்த இதில் போய் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். இப்படித்தான் பெரிய பொதி, இப்படி பின்னம் பெரிய சாக்கு மூட்டை பொதி. அங்கே என்ன ஒரு 5000 ரூபாய்க்கு வேணா ஒரே சாமான். இந்தியா காசு 2000 ரூபாய்க்கு வேணாலும் இப்படி பின்னம் பெரிய பொதி ஒரு மாதத்துக்கு 1.5 மாதத்துக்கு காணும். முந்தி போன தடவையும் போய் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வேலுக்கெல்லாம் கொடுத்தேன் நான் பொதி. அதோட சென்னையில் உள்ள ஒரு அகதியால் முகாமத்திலையும் போய் கொடுத்துட்டு வந்தேன் நான். எத்தனையோ பிள்ளைகளுக்கு எத்தனையோ குடும்பங்களுக்கு இதுகளெல்லாம் கொடுத்து போட்டு தான் வந்தேன் நான். அதோட உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. அதுக்கு அந்த போண்டாமணி மோசம் போச்சு. அவன் இந்த பிள்ளைக்கெல்லாம் நான் 1 லட்சம் ரூபா கொடுத்தேன். 1,05,000 ரூபா இந்தியா காசு கொடுத்தேன்.
இந்தியா காசு கொடுத்தீங்க.
ஓ இங்கே காசு 4 லட்சம் கொடுத்தேன்னா நம்ம அங்கே கொண்டே 1,05,000 ரூபா கொடுத்தேன். அப்படி செய்கிறது தான்.
இங்கே அவங்க இவங்க அப்படி கேட்குறாங்க இப்படி கேட்குறாங்க, அதான் கணக்கு எடுக்கிறது சொல்லுங்க. அதாவது கணக்கு எடுக்காப்ப அப்படியே சொல்லுங்க, அந்த கணக்கு எடுக்காது என்று சொல்லுங்க. நீங்க வீணா வாயில ராமிச்சா வந்து சொல்லி விடுங்க.
நீங்கள் வந்து யாழ் மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவி வந்து இன்னும் செய்யணும். இதெல்லாம் நீங்க கணக்கெடுக்க கூடாது.
நீ வேலை கணக்கு எடுக்க மாட்டேன், செய்கிறது தான் இருக்கிறேன் பாருங்க.
வந்து யாழ் மக்கள் வந்து உங்களை தான் நம்பி இருக்கிறாங்க. வந்து நீங்க நிறைய உதவி செய்ய வேணும்.
அதான் இப்போ எனக்குண்டு ஒரு பெரிய ஒரு பொசிஷன் கிடைச்சாண்டா எனக்கு எத்தனையோ பில்லியன்ஸ் ருபீஸ் பில்லியன் டாலர்ஸ் இங்கே வரும். எத்தனையோ இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களான்னு புரிஞ்சு நான் ஒருத்தட்டையும் இப்போ காசு கொண்டு இல்லை தானே, எல்லாமே இந்த ஓன் மணி தானே. இதை கேட்டோம் நாங்கள் இப்போ எல்லாம் அங்கே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் எல்லாம் இப்போ எல்லாம் அப்படி கேட்க மாட்டாங்க. கேட்ச நல்லா கொடுப்பேன் நான். எல்லாம் நான் ஒஃபிஷியலாக வச்சிருக்கேன், வேலுக்கா இல்லை எடுக்கும் வச்சிருக்கேன். எல்லாம் நான் ஒஃபிஷியலாக கொண்டாடுற காசு தானே. நான் என்ன களவெடுத்தா கொண்டாடுறேன், எல்லாம் டேக்ஸ் பே பண்ணாதான். அங்கே சுவிட்சர்லாண்ட்லேயும் தரி இங்கேயும் தரி. இப்போ எந்த பிள்ளைகள் கூட 3 பிள்ளைகள் இருக்கு, ஒரு சனிலோ மறுமானம் இருக்கிறோம். இந்த மால் மூத்தல மூணு 4 பேரும் ஒவ்வொரு மாதத்துக்கு குறைஞ்சது 3 கோடியிலேருந்து 4 கோடி ரூபா மட்டும் மிச்சம் பிடிப்பேன். அவ்வளவு என்னது காசை எல்லாரும் அனுப்படி என்றா அனுப்புவாள. நான் அவ்வளவு கிட்டையும் கேட்கிறேன் இல்லை. இப்படி ஒரு பொசிஷன் அண்டா நான் காட்டணும் மாட்டி அனுப்புங்கன்னு சொல்லுவேன். நாட்டை என்னட்டா நான் ஆனால் அப்படி இப்படி காட்டி தான் செய்வேன். ஒரு மாதம் தந்து பார்க்கட்டும் தருவாங்க. நான் ரணில நேரத்தானே கேட்பேன். நீ தந்திரண்டா உமக்கு இப்படி என்று நமக்கு தான் போட்டு சொல்லும். உங்களுக்கு தான் ரணில் கட்டிக்காரன். மற்ற எல்லாரும் இப்போ வருவா நில்லும். இப்போ சஜித் பிரேமதாசாண்டா செக்ரட்டரி வருவா, இப்போ வருவார். ஒரு அரை 15 நிமிஷத்துல வருவா. நின்றீங்கன்னாலும் அவர்கிட்டையும் போட்டி எடுக்கலாம் நீங்கள்.
மற்ற நாளைக்கு வந்து ஐயா எவ்வளவு பொறுமதியான பஞ்ச வந்து நீங்கள் எவ்வளவு சொல்லு எவ்வளவு கொடுப்பீங்க?
அது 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 எவ்வளோ அது எவ்வளவு கொடுப்பேன்,
என்ன பொறுமதியாண்டு இல்லை, எவ்வளவு ஐயா வந்து நாளைக்கு வார
வெறும் அதிகம் இல்லை. நான் கலைக்க மாட்டேன் கொடுப்பேன். நான் கலைக்க மாட்டேன், கொடுத்து கலைக்க மாட்டேன்.
கொடுத்து நாளைக்கு மாட்டீங்க என்ன? நாளைக்கு எத்தோட இறக்கம் வந்து
8 மணிலேருந்து நான் அங்கே பலாலியில் அதை ஓப்பன் பண்ணி போட்டு வந்த கையோட போகிற நாளைக்கு நல்ல நல்ல நேரமாக வந்த நேரத்தில் இலங்கை யாழ்ப்பாண கட்டளை தளபதி, யாழ்ப்பாண மாவட்ட கட்டளை தளபதி அவர் தான் இலங்கைக்கே வரப்போகிற இருப்போம் கொமாண்டரா முழு இலங்கைக்கும். என்னோட எல்லாரும் நல்லா இதுதானே. அது கூட எழுதுவாங்க, இது ராமிக்கு வால் பிடிக்கிற இருந்த சும்மா இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? அங்கே போய் அதுக்குள்ள நிற்கிறதும் இக்கல போய் நிற்கிறதும் இப்போ எல்டிடி அவையிலோட நிற்கிறதும் ஆயிருக்கு. நாங்கள் அங்கேயே அப்போ இருக்க எத்தனையோ உதவி செய்ய நாங்கள் எல்லாருக்கும் அவளுக்குண்டு இல்லை, கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு தான் உதவி செய்யலாம். சண்டை பிடிக்கிறது கொடுக்கல. அது எவ்வளோ கோடி கொடுத்தது இந்த இரணோட பால் ஃபேக்டரியும் கட்டி கொடுத்தா நான் தான் இரண மாடு. அதுக்கு எத்தனை மெஷினரி எத்தனை நல்லின மாடுகள் வண்டி கொடுத்தது. இப்போ கதைச்சு பார்க்கறப்ப நான் ஒன்றும் களவு இல்லை, பொய் இல்லை. எல்லாருக்கும் கஷ்டப்படுற ஆட்களுக்கு தான் வண்டி கொடுக்குறானே வரைக்கும் சண்டை பிடிங்க ஒன்றும் வண்டி கொடுக்கல. எல்லாரும் என்ன ரெண்டு பேரும் தியாகி அமைஞ்சதால அதை வச்சே இந்த எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இவர் இது என்ன தியாகி, என்ன பிரச்சனை, இது தியாகி இவன் மாதிரி இவர் ஒன்று தியாகி ஒன்றும் செய்யல. நான் இந்த பாட்டுக்கு இன்றைக்கு 52 53 வருஷம் வெளிநாட்டில் இருக்கிறேன், போய் வருவேன். அப்போ 3 தரம் வந்து போவேன். இப்போ 3 தரம் அங்கே போய் வரேன் கொஞ்சம் கொஞ்சம்.
அப்படி எல்லாம் நடக்குது, நடக்கட்டும் பார்ப்போம். அதற்கெல்லாம் நீங்கள் என்ன மாதிரி நான் என்ன அப்படி ஒரு நாடு ஒன்று கிடைச்சேன்டா நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ண, நான் தனி நாடு கேட்கல, ஒரு பாதி தாங்கோ ஒரு இது அவ்வளவுதான். கவர்னரா தான் கவர்னர் தனி நாடு கேட்க மாட்டோம்.
நீங்க யாழ்ப்பாணத்தை வாயிலாக்கா
ஐயோ வேண்டாம் எங்களுக்கு, எங்களுக்கு அப்படி எல்லாம் இல்லை. எங்களுக்கு யாழ்ப்பாணம் ஒரு இது தந்தீங்கன்னா நாங்கள் செய்து காட்டுவோம். நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்களா? எல்லாம் இறங்குவீங்களா?
ஓமோ
ஒரு ஆள் ஒரு ரோட்டை பார்த்தா 4 பேரை வச்சு வேலை செய்வீங்க. நீங்கள் எல்லாம் எல்லாம் திட்டம்.
இந்தியாவில சீமானுக்கு இப்ப இளைஞர் சமுதாயம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு காலம் அப்படி வந்தாரு இளைஞர் சமுதாயம் இப்படி இருக்கும்.
நீ நல்ல ஆளை நெப்போட்டீங்க. நாளைக்கு போய் விஜயகாந்த் வீட்டையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
சீமானையா சந்திக்க போவீங்க?
சீமான் ஐயா அவன் விடுவேன். சீமான் ஐயா என்னது கேள். சீமான் ஐயா பார்த்தீங்களா ஒன்றுமே இல்லை, ஒரு ஓட்டுமே இல்லை, ஒன்றுமே சும்மா அவர் சும்மா அதை இப்போ நான் பிரபாகரன் தான் சாப்பிட்டானாண்டுவார்.
இப்ப அதான்
நேற்று ராத்திரி முன்ன அங்கே என்ன கேட்க அவர்கிட்ட விட்டான்னு சாப்பாடாண்டுவார்.
அதான்
அதெல்லாம் சும்மா விளங்கிச்சோ அரசியல்.
அரசியல்.
இந்த jaffna ரஜித்தும் அங்கே இவரோடான சாப்பிட்டார். ஆமாக்கர் என்ன அதுக்கு என்ன உலகண்டாப்புல நீங்க என்ன இன்னும் கொஞ்சத்தால களைச்சினா ஒரு 2 ட்ரிங்க் அடிப்பேன்.
அதெல்லாம் பெரிய காய்ச்சல் வரப்போகுது, பிரச்சனை இல்லையா?
அது பிரச்சனை இல்லை. அதுக்கு என்ன தெரியும், நான் என்ன நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னானா
அதுதான்
எல்லாம் சின்ன அப்படி இப்படி எல்லாத்தையும் கதைச்சு போடுங்க, பிரச்சனை இல்லை. இப்போ இன்றைக்கு சரியான இடம் இருக்கு தம்பி. எதான் நாங்கள் ஐயா அப்பா அடிச்சா நல்லா கொண்டு நான் அடிக்கிறேன் இல்லை. இது முடிஞ்சா தான், முடிஞ்ச பிறகு அடிப்பேன்.
கமெண்ட் சொல்லி
எல்லாம் முடிஞ்ச பிறகு
இப்போ வந்து என்ன ஐயா நீங்க இன்னும் நிறைய உதவி செய்யணும்னு சொல்லி எங்கட யூடியூப்
உங்களால தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்தது.
வாழ்த்துறோம், யூடியூப் சங்கம் வாழ்த்துறோம்.
உங்களால தான் நான் உங்களால தான் இவ்வளவு தூரத்துக்கு பேர் வந்தது. எனக்கு அந்த உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைச்சது. ஓடி ஓடி வர்றாங்க, எல்லா இடம் வருவாங்க, அங்கங்கே இருந்தெல்லாம் வருவாங்க. அன்றைக்கு 12 மணிலேருந்து ஜனம் பெற தூங்கி இருந்தேன். இப்போ வந்த இப்போ நிறைய இருக்கு.
மற்றது நீங்க வந்து
இப்போ அங்கே கொண்டு வந்து வைக்க போறாங்க. தலானி எல்லாத்துக்கும் இதெல்லாம் வயசு வந்தாக்களுக்கு தலானி கொடுக்கறது, பாய்கள் எல்லாம் எல்லாம் இருக்கு. இப்போ வந்து அடுத்த இடம் இல்லைன்னு யோசிச்சு கொண்டு நிற்கிறோம்.
மற்றது இப்போ டோக்கன் கொடுத்துருக்கிறீங்களோ ஐயா? நாளைக்கு முதல் நாளைக்கு வராங்க தெரியும், டோக்கன் கொடுத்துருக்கிறீங்க.
ம் ஓ டோக்கன் கொடுத்துருக்குறோம்.
அப்ப நாளைக்கு அப்ப அதுகள் இல்லாம வாராக்களுக்கு என்ன உதவி?
அதுகள் இல்லாமல் வாராக்கள் இப்போ அது சில வழியில் பிஸ்னஸுக்காக கொண்டு வந்து ஆட்டோவில் 10 பேர் ஏற்றி கொண்டு வருவான். நீங்கள் வா உங்களுக்கு வெள்ளம் வேண்டி கொண்டு போங்கொண்டு ஒவ்வொருத்தரும் தாங்க 500 500 ரூபா தாங்க, உங்களுக்கு 5000 2000 ரூபாய்க்கு ஜாமான் கடை கொண்டு கூட்டிக்கொண்டு வருவாங்க. விளங்கிச்சோம்.
அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ?
அது நடக்கிறது தானே. இது எங்களுக்கு என்ன முதல் பழக்கம். அது நாங்கள் சிம்பிளாக இருக்கோம் பார்த்தீங்களா. இதை போல எத்தனையோ செய்து நாங்கள் இதெல்லாம் ஒரு சின்ன இது அதுக்கும் பயப்படும். ஆனால் இந்த முறை அந்த ஒரு முறை மாறும். இந்த முறையும் ஆமி 3 பொம்பளை தமிழ் காய்க்கிற ஆமி வருது, சிங்களாக்கள் தமிழ் ஆக்களும் வருது உதவிக்கு.
உங்களை உதவிக்காக
அவையில் அன்பாக கதைச்சு கொஞ்சம் தள்ளி இருங்க, இல்லாட்டி உள்ளுக்க வந்து கடையும் உள்ளுக்க போயிருங்களே. ஆனபடியாக கடை பூட்டுறேன், நாளைக்கு 1 மணி மட்டும் பூட்டுறேன்.
நாளைக்கு எத்தனை வாட்டி கொடுப்பீங்க உதவியை? பாருங்க
நாளைக்கா வாரம்
வாக்கத்தை இல்ல.
கொடுப்பேன்னு அதை குயிக்காக போடணும் தம்பி. இப்போ அது கூட வேணா நீங்களும் ஹெல்ப் பண்ணால் உங்க நீங்கள் கேமராவை தூக்கி நிற்பீங்களே ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ரெண்டாம் அது கூட அந்த வெளியில் வாராக்களுக்கு டோக்கன் ஒரு ஒரு கொடுக்க போகிறோம். 1000 டோக்கன் சேர்ந்து அடுத்த 1000, அந்த 1000தோட ஸ்டாப் பண்ணி நிற்க வந்து சேரும், அடிச்சு அடிச்சு வரும். அப்படி கொடுத்து கொடுத்து எவ்வளோ வந்தாலும் கொடுப்பேன்.
மற்ற சின்ன பிள்ளைகள் வந்தா,
கடையில் சாமான் இருக்கு மட்டும் கொடுப்பேன். கடையில் இருக்கு இல்லை ஒன்று தேவையான அளவுக்கு.
வேற சின்ன பிள்ளைகள் வந்தா இந்த மாதிரி அவைக்கு உதவியா?
மற்றது கடையில் வர ப்ராஃபிட்டோ அது எல்லாம் எனக்கு இது காணாத தம்பி, இது செய்கிறதுக்கு விளங்கிச்சோ. எந்த சொந்த காசுகள் இருக்குது, எஃப்டி ஃபிக்ஸ் டிபாசிட்டில் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நான் எல்லாம் அதுக்குன்னு டேக்ஸ் கட்டுறேன் தானே. நான் இப்போ எந்த தம்பி 1 கோடி ரூபா கட்டுறேனே நான். யாரும் கட்டுறாங்களா? யாரும் கட்டுறாங்க 1 கோடி ரூபா? காசை வைப்பாங்க, 50 லட்சம் வச்சா 25 லட்சம் அடிப்பாங்க. நான் இல்லை, நான் முழுக்க கட்டுறேன், உங்களுக்கு தர மாட்டேன். எந்த ஒருத்தரையும் கொடுக்க மாட்டேன் நான். இது நீங்கள் போடலாம் பிரச்சனை. நாங்கள் தச்சையில் போலீஸாக கூப்பிட்டா போலீஸ் வந்தோடனே என்ன கேட்பாங்க தெரியுமா? போத்தல் இல்லையா ஐயான்னு. அதனுடைய நான் போத்தல் எடுத்து கொடுக்க மாட்டேன். அதை போடுங்க வேவறேன். நானா என்ன நீ என்னடா பயம் எனக்கு என்ன? சீ, நான் பயப்பட மாட்டேன்.
ஐயா வந்து கொடுக்க வேண்டிய பொருட்களை வந்து இந்த காணொலியில பார்ப்போம். என்னென்ன வந்து பெஞ்சு பாருங்க அடுக்கி இருக்கு. சேர்ப் எக்ஸல் பேக்கெட்டுகள், மற்றது பம்பஸுகள், மற்றது கொப்பி புத்தகங்கள், வந்து அரிசி பேக், அரிசி பேக்கா இல்லாட்டி அம்மா அம்மா இடியப்பமா, இடியப்பமா 5 கிலோ பேக், 5 கிலோ பேக் இருக்கு. எவ்வளோ வந்து நாளை கொடுக்கறதுக்காக வந்து வச்சிருக்கிறார். அதோட வந்து இங்கேயும் இருக்கு. இதுவும் வந்து மா பேக் தான். மற்ற வந்து சவுக்காரம், இங்கே சவுக்காரம் எல்லாம் இருக்கு, சவுக்காரம் எல்லாம் இருக்குது. மற்றது வந்து சின்ன பிள்ளைகளுக்கான யூனிஃபார்ம், சின்ன பிள்ளைகளுக்கான யூனிஃபார்ம், மற்றது கொப்பிகள், நிறைய கொப்பிகள். இங்கே அவற்றுடைய இது அடித்த அவற்றை பேரோட தியாகி அறக்குடை அவருடைய பேர் அடித்த கொப்பிகள் வந்திருக்கு. நிறைய பொருட்கள் வந்து நாளைக்கு கொடுக்கறதுக்காக வந்து எல்லாமே வந்து இங்கே அடுக்கி வச்சிருக்கு. நாளைக்கு வந்து காலை 8 மணி தொடக்கம் பின்னரம் மட்டும் கொடுப்பினேன். நீங்களும் வந்து சந்திச்சு எங்கே இருந்தாலும் வந்து வாங்கி கொள்ளலாம்.
Audio Jungle.